Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
ஆட்டுக்குட்டியானவரே, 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 என் பாவங்கள் சுமந்தீர், உமக்கே எங்கள் ஆராதனை, உமக்கே எங்கள் ஆராதனை. ஐஸ்வர்யம் உள்ளவர் நீர் எல்லாமே இழந்தீரே, ஐஸ்வர்யம் உள்ளவர் நீர் எல்லாமே இழந்தீரே, எல்லாவற்றாலும் என்னை நிரப்பிடவே, எல்லாவற்றாலும் என்னை நிரப்பிடவே. செல்வந்தனாயானேனே நீரேழ்மையானதனால், செல்வந்தனாயானேனே நீரேழ்மையானதனால், சிலுவை மரணத்தில் என் தரித்திரம் நீங்கியதே, சிலுவை மரணத்தில் என் தரித்திரம் நீங்கியதே. ஆட்டுக்குட்டியானவரே, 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 என் பாவங்கள் சுமந்தீர், உமக்கே எங்கள் ஆராதனை, உமக்கே எங்கள் ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, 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 எனக்காக பலியானீ. ஐஸ்வர்யம் உள்ளவர் நீர் எல்லாமே இழந்தீரே, ஐஸ்வர்யம் உள்ளவர் நீர் எல்லாமே இழந்தீரே, எல்லாவற்றாலும் என்னை நிரப்பிடவே, எல்லாவற்றாலும் என்னை நிரப்பிடவே. செல்வந்தனாயானேனே நீரேழ்மையானதனால், செல்வந்தனாயானேனே நீரேழ்மையானதனால், சிலுவை மரணத்தில் என் தரித்திரம் நீங்கியதே, சிலுவை மரணத்தில் என் தரித்திரம் நீங்கியதே. ஆட்டுக்குட்டியானவரே, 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 என் பாவங்கள் சுமந்தீர், உமக்கே எங்கள் ஆராதனை, ஓ உமக்கே எங்கள் ஆராதனை. ஆமென். ஃபாதர், உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம். நீர் எங்களுக்காக தரித்திரராய், ஆமாண்டவரே, நீர் ஐஸ்வர்யம் உள்ளவர், நீர் எங்கள் நிமித்தம் நீர் தரித்திரரானீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உமக்கே எங்கள் ஆராதனை. எங்களை ஐஸ்வர்யவான் ஆக்கும் பொருட்டு நீர் தரித்திரரானீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாங்கள் நீதிமான் ஆகும் பொருட்டு நீர் பாவமாய் மாற்றப்பட்டீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஃபாதர், உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உமக்கு எங்கள் நன்றிகளை சொல்லுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய Kartharin Khadal உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மன மகிழ்ச்சி. இந்த பாடின பாடல் பாஸ்டர் ஜோசப் ஆல்ட்ரின் அவங்க பாடின பாட்டு, முழு பாட்டும் கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவனுடைய வார்த்தைகளை உங்கள் உள்ளத்தில் வைங்க, தேவனுடைய வார்த்தைகளை உங்கள் உதடுகளில் வையுங்கள். இருதயமும் உதடும் ஒரே ஆக்சிஸில், ஒரே லைனில் செயல்படட்டும். ஏனென்றால் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை, உங்கள் உதடுகளியாய் வந்ததை இந்த உலகத்தில் தேவன் செய்து காண்பிப்பார். ஸோ இன்னைக்கு என்ன தலைப்பு உங்களோடு பேச வந்தேன் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு, அதாவது வறுமை, இது மனிதர்களை பாடாய்படுத்துகிறது. இந்த வறுமை இந்த உலகத்தில் எப்படி பிரவேசித்தது, மனிதனிடத்தில் எப்படி பிரவேசித்தது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாவம் வந்ததன் விளைவாக வறுமை வந்தது, உண்மையிலே சாபம் வந்தது. குறிப்பாக இந்த வறுமையை பற்றி இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். வறுமைக்கு பதில் அப்படின்னு சொன்னால் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் அப்படி தான் இருக்கும், மறுமையில தான் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வறுமைக்கு பதில் மறுமை இல்லை பிரியமானவர்களே. The eternal life after the death அப்படிங்கிறது தான் எட்டர்னல் லைஃப் சொன்னால் கூட கரெக்டாக இருக்கும். ஆனால் இறந்த பிறகு உள்ள வாழ்க்கையில தான் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. நாம் நன்றாய் இருப்பது உங்கள் இறப்பிலும் என்னுடைய இறப்பிலும் அல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவன் இறந்தார். ஆம், அவர் பிறந்தவர் மாத்திரமல்ல, நமக்காக இறந்தார் அவர், நமக்காக உயிரை கொடுத்தார் அவர், மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார் அவர். அந்த அவருடைய இரத்தலின் மூலம், அவர் நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்ததின் மூலம் நமக்கு எல்லா நிறைவும் உண்டாகப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் பிரதர், என் வாழ்க்கையில் அப்படி இல்லையே அப்படி சொல்லலாம் நீங்க. பிரியமானவர்களே, இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த டைம்ல தேவன் என்ன பேசினார்னா, ஐயோ ஒழுங்கின்மையா இருக்கே, வெறுமையா இருக்கே அப்படின்னு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கல. அவர் தன்னுடைய வார்த்தையை அனுப்பினார். என்னன்னா, வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார். ஒவ்வொன்றாக உண்டாக்கினார். தேவன் அவருடைய வார்த்தையின் மூலமாகத்தான் ஒவ்வொரு காரியத்தையும் பேசுகிறார். அதை ஆவியானவர் அங்கு அடைகாக்கிறார், அங்கு செயல்படுகிறார். அதன் மூலமாக பிறப்பதுதான் இந்த உலகத்தில் உள்ள அழகு, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் எல்லாமே. பரிசுத்தாவின் கனிகள் எழுதப்பட்டிருக்குல்ல, அதுதான் அன்பு, சந்தோஷம், சமாதானம், விசுவாசம், இச்சையடக்கம், இது எல்லாம் நீடிய பொறுமை எல்லாமே தேவனோடு உங்களுக்கு இருக்கிற அந்த உறவின் அடிப்படையிலே பிறக்கிற குழந்தைகள், கனிகள். அதுதான் கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வறுமைக்கு பதில் இறப்புக்கு பின்பு அப்படி கிடையாது. வறுமைக்கு பதில் தேவனுடைய வார்த்தையா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைன்னு சொன்னா வேதத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதப்பட்ட வார்த்தை, இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்க கேட்பீங்கன்னு சொன்னா ரோமர் 10:17 சொல்லப்பட்டது போல விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தை கேட்பதினாலே. தேவனுடைய வசனம்னா என்ன? த கிரைஸ்டோஸ் அப்படின்னு சொல்றாங்க மூலப்பதத்துல. கிறிஸ்துவை பற்றிய வார்த்தை இல்லைன்னா கிறிஸ்து பேசின வார்த்தை. இந்த வார்த்தையை ஒரு மனிதன் கேட்பதன் மூலமாக ஒரு மனிதனுக்குள் விசுவாசம் வருகிறது. இதை நீங்க அப்படி கேட்பீங்கன்னு சொன்னா இந்த இன்னைக்கு இருக்கிற வறுமைக்கு இருக்கிற சூழ்நிலை, நான் படிக்கலை, எனக்கு அது இல்லை, இது இல்லை, பேக்ரவுண்ட் இல்லை, எனக்கு தூக்கி விட ஆள் இல்லை, எதையும் சொல்லாதீங்க. உங்ககிட்ட ஒன்று கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை உங்களிடம் இருக்குமானால் that is the capital for your life. பிரியமானவர்களே, அதுதான் இந்த உங்களுடைய வாழ்க்கைக்கான மூலதனமாக இருக்கிறது. அதை பயன்படுத்துங்கள். ஒன்றும் இல்லாமல் கூட உங்கள் வாழ்க்கை தொடங்கப்பட முடியும். என்னன்னா தேவனுடைய வார்த்தை என்ற ஒரு விதை இருக்குமானால், உங்கள் உள்ளத்தில் இருக்குமானால், உங்கள் உதடுகளில் இருக்குமானால், தேவன் பேசின வார்த்தைக்கு ஒத்ததாக நீங்கள் பேசுவீர்கள் என்றால் இந்த உலகத்தில் அற்புதமான காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமான காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். குறைவு என்று இல்லாத ஒரு நாளுக்குள் நீங்கள் பிரவேசிக்க முடியும். ஏனென்றால் பரலோகத்திலே கண்ணீர் இல்லை, பரலோகத்திலே குறைவு இல்லை, பரலோகத்திலே தரித்திரம் இல்லை, பரலோகத்திலே எதுவும் இல்லைங்கிறாங்க. பரலோகத்தை விட ஒரு பெரியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த உலகத்தில் உங்களுக்குள் இருக்கிறார். பரலோக ராஜ்யம் பிரதேசமாய் வராது, அது உங்களுக்குள் இருக்கிறதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தை இன்று உங்கள் கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது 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 விலையேறப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தங்கத்தை விட, வெள்ளியை விட, இன்னும் பல, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற செல்வ சிறப்பை விட அது பெரியது. ஏனென்றால் சகலமும் அந்த வார்த்தையின் மூலமாகத்தான் உண்டாக்கப்பட்டது. இன்று அந்த வார்த்தை உங்களுக்கும் உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த உலகத்தில் வெளிப்பட்டது. ஸோ அதனால நீங்க நல்லா இருக்கிறதுக்காக இறப்பு வரைக்கும் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. உங்கள் இருத்தலே வெற்றி தான் பிரியமானவர்களே. நீங்கள் இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரோ அப்படிதான் நீங்க இருக்கிறீங்க. அந்த அந்த எட்டர்னல் லைஃப்னு சொல்றாங்களே, ஆஃப்டர் the டெத்துன்னு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னாரு. என்ன அப்படின்னா, என்னை விசுவாசிக்கிறவன் அவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருக்கிறவன் மரிப்பதில்லை என்று சொன்னார். இதை அனுபவத்துல பார்க்கலையே அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். பிரியமானவர்களே, வேதம் முழுக்க நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட் சூப்பர் நேச்சுரலாக தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அதாவது நம்முடைய இயற்கை, நாம் உண்டாக்கப்பட்டதே சூப்பர் நேச்சுரலாக தான் உண்டாக்கப்பட்டோம், நேச்சுரல் கிடையாது, சூப்பர் நேச்சுரல் தான். ஏனென்றால் உங்கள் தேவனும் என்னுடைய தேவனும் அதிசயங்களின் தேவன், அற்புதத்தின் தேவன். என்னாலே செய்யக்கூடாத அற்புதங்கள் உண்டோ என்று தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். உங்கள் புத்திக்கு மேலாக, உங்கள் beyond the logic you can think that. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை மாற வேண்டும் என்றால் உங்கள் கற்பனையை திறந்து விடுங்கள் பிரியமானவர்களே. ஏனென்றால் நீங்கள் காட்டுத்தனமாய் கற்பனை செய்தால் கூட தேவன் உங்களை ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தை கற்பனை பண்ண முடியாது நம்மளால. அந்த அளவுக்கு அவருடைய நினைவுகள் பெரியதாக இருக்கிறது. அந்த தேவன் தான் உங்களோடும் என்னோடும் கூட இருக்கிறார். அவர் ஒரு பொழுதும் மாறுவதில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். செங்கடலை பிளந்த தேவன், எரிகோவை விழப்பண்ணின தேவன், மனிதனுடைய சரீரத்தை நம்முடைய மண்ணினாலே உண்டாக்கி, நம்முடைய சரீரத்தை மண்ணினாலே உண்டாக்கி அவருடைய சாயலாக ஆத்துமாவை சிருஷ்டித்து, ஆவியை சிருஷ்டித்து, ஆவியின் மூலமாக அவரோடு தொடர்பு கொள்ளும்படியாக படைத்த அந்த தேவன் அவர் அற்புதங்களின் தேவனாய் இருக்கிறார். அவரை நம்பலாங்க, அவர் நம்பிக்கைக்கு பாத்திரர். சூழ்நிலைகள் இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு ஒரு பொழுதும் யோசிக்காதீங்க. இந்த உலகத்துல தேவன் உங்களை நல்லா வைப்பார். இந்த உலகத்துல சத்துருக்களின் நடுவே ஒரு பந்திய ஆயத்தம் பண்ணுகிறார் அவர். உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். பிசாசு ஏன் இப்ப இருக்க வச்சிருக்காங்க தெரியுமா ஆண்டவர்? நம்ம நல்லா இருக்கிறத பார்த்து அவன் உண்மையிலே கஷ்டப்படணும். அதுதான் அவனுக்கு இருக்கிற தண்டனை, வேற ஒன்றும் இல்லை. நம்மளை நல்லா வைக்கணும். சத்துருக்களுக்கு நடுவே நமக்கு ஒரு பந்திய தேவன் ஆயத்தம் பண்ணுகிறார். நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆமா, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படியாக தேவன் செய்கிறார். இப்படிப்பட்ட அற்புதமான தேவனைத்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். அந்த தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஸோ நீங்க நல்லா இருக்கிறது நம்முடைய இறப்புக்கு பின்பாக அல்ல, அவர் இறந்ததினாலே, அவர் ஜீவனை தந்ததினாலே நாம் நல்லா இருப்போம். ஸோ வறுமைக்கு பதில், அதுக்கான ஆன்சர் இறந்த பின்பு அப்படி இருக்கு, அப்படி கிடையாது. இந்த உலகத்துல நாம் ஐஸ்வர்யத்தோடு, அழகோடு, ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். தேவன் சொன்னார், இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். அப்படின்னா என்னன்னு, இந்த உலகத்தோட சிஸ்டம், இந்த உலகத்துல அப்படித்தான் இப்படித்தான் அப்படித்தான் ஒரு கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தேவன் சொல்லுது, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை நீங்க தரிக்காதீங்க. தேவனுடைய நன்மையும் பரிபூரணமான சித்தம் என்று அறியத்தக்கதாக உங்கள் மனம் மறுரூபமாகிறதுனாலே உண்மையிலே மறுரூபமாகுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சேஞ்ச் your thinking, உங்க மனசை மாத்திக்கோங்க. தேவனுடைய வார்த்தையினால உங்க மனசை கழுவுங்க. தேவனுடைய வார்த்தையினால உங்க இருதயம் ஸ்திரப்படட்டும். நீங்க நல்லா இருக்கிறது இந்த உலகத்துல யாராலையும் தடுக்க முடியாது. நிச்சயமா உங்கள் நம்பிக்கை மாறுமானால், சிந்தனை மாறுமானால் உங்கள் வாழ்க்கை சிறப்படையும்.
ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்றென்றும் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை இந்த உலகத்தில் நல்ல வைப்பேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார்ல, அவர் சொன்னதை செய்கிற வரைக்கும் உங்கள் கையை விட்டு விடாமல் பிடிச்சிருக்கிற தேவன் அவர் என்றும் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன். மீண்டும் சந்திப்போம் கர்த்தரின் காதலில். என்றும் அன்புடன் உங்கள் சிவகுமார். நன்றி. இந்த கர்த்தரின் காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோடும் உறவுகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.